இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் என்று பாஜக தலைவர்கள் கூறி வந்த நிலையில் டிடிவி தினகரனும் கூட்டணி ஆட்சிதான் என்றும் யார் முதலமைச்சர் என்பதை அமித்ஷா தான் முடிவு செய்வார் எனவும் கூறியிருப்பது அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது.
நீங்க கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி சொல்றீங்க, பிஜேபி அதை சொல்றாங்க. ஆனா வந்து கூட்டணி அரசுல பங்கு தர நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும்.
கூட்டணி கட்சிக்குள் இருந்தே இபிஎஸ்க்கு தொடர்ந்து அழுத்தம் வருவதால் அவர் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேலைகளை இப்போதே அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டன. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை திமுகவும் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை அதிமுகவும் கையில் எடுத்து தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தன்னுடைய பிரச்சாரத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தொடர்ந்து கூட்டணி ஆட்சிக்கு எதிராக பேசி வருகிறார். முன்னதாக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே பாஜகவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்று கூறி வருகின்றனர். அமித்ஷா, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் என தொடர்ந்து அனைவரும் கூட்டணி ஆட்சி என்பதையே வலியுறுத்தி வருகின்றனர். அண்மையில் ஒரு தனியார் நாளிதழுக்கு அமித்ஷா அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு அதிமுகவில் இருந்து ஒருவர்தான் என்று கூறினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்று அவர் சொல்லவில்லை. இது அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கூட்டணி ஆட்சி அமைக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று பதிலடி கொடுத்தார். இச்சூழலில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிதான் தமிழ்நாட்டில் நடக்கும் என்று கூறியுள்ளார். அதேபோல் யார் முதலமைச்சர் என்பதை அமித்ஷா தேர்வு செய்வார் என்றும் கூட்டணி கட்சியில் இருக்கும் அனைவருக்கும் ஆட்சியில் பங்கு இருக்கும் எனவும் பேசியுள்ளார். இவரது இந்த பேச்சு அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதற்கு பின்னணியில் அமித்ஷா இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வளவு நாட்களாக பாஜக சார்பில் மட்டுமே கூட்டணி ஆட்சி என்று பேசி இபிஎஸ்க்கு அழுத்தம் கொடுத்த நிலையில் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளையும் கூட்டணி ஆட்சி தொடர்பாக பேச சொல்லி பாஜக அசைன்மெண்ட் கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இச்சூழலில் தான் கூட்டணி கட்சிகளுக்குள் இருந்தே இபிஎஸ்க்கு தொடர்ந்து அழுத்தம் வருவதால் அவர் என்ன செய்ய போகிறார், இதே கூட்டணியில் நீடிப்பாரா இல்லை புதிய கூட்டணியை உருவாக்குவாரா என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
நீங்க கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி சொல்றீங்க, பிஜேபி அதை சொல்றாங்க. ஆனா வந்து கூட்டணி அரசுல பங்கு தர நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும்.